அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன். venus vastu, Tirunelveli மாவட்டம் அம்பாசமுத்திரத்திலிருந்து மீண்டும் உங்கள் வீனஸ் எம் இசக்கி வேலு. ஓம் சரவணபவ. எல்லா புகழும் இயற்கைக்கே. என்ன சார் மைக்கை கையில் எடுத்து வச்சு பேசுகிறீங்களே அப்படின்னா, இந்த ஒரு பயிற்சிக்காக, ஒரு சில பயிற்சிக்காக நான் இதை வந்து இப்போ பழகிக்கிட்டு இருக்கேன். நிறைய மேடைகளை சந்திக்கிறதுக்காகவும் எனக்கு ஒரு சிறிய அனுபவத்திற்காகவும் நான் இதை பயன்படுத்துகிறேன். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, வாய்ஸ் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து நிறைய பேர் வந்து வாய்ஸ் வந்து பிரேக்கப் ஆகுது, வாய்ஸ் நீங்கள் தெளிவாக இல்லை அப்படின்னு சொல்லக்கூடியதுனால நம்ம அதை கையில் வச்சு பேசுகிறதுனால என்ன ஆக போகுது? அதனால் நம்ம யதார்த்தமான முறையில் சில விஷயங்களை கொடுக்கும்போது அது தெளிவான முறையில் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் இதை பயன்படுத்துகிறேன். அப்போ இன்று நான் பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, வாஸ்து ஆல்ட்ரேஷன்ஸ். நீங்கள் இப்போ ஒரு ஆல்ட்ரேஷன்ஸ் பண்ணும்போது கவனிக்க வேண்டிய விஷயங்கள் ரொம்ப இருக்குது. அதில் ஒரு சின்ன சின்ன விஷயங்களை நான் சொல்கிறேன். அப்போ அந்த வாஸ்து ஆல்ட்ரேஷன்ஸ், இப்போ ஒரு வீடை வந்து வாஸ்து பார்க்க போகிறோம். ஒரு வாஸ்து நிபுணரை அழைத்து நீங்கள் வாஸ்து பார்க்குறீங்க. அந்த வீடு வந்து ஒரு எண்ணற்ற தவறுகள் சொல்கிறாருன்னு வைங்க. ஒரு 10 தவறுகள் சொல்கிறார். மிகப்பெரிய தவறுகள் என்ன, மிக சிறிய தவறுகள் என்னங்கிறத முதல்ல லிசன் பண்ணுங்கள். அதை லிஸ்ட் அவுட் பண்ணுங்கள். அதை லிஸ்ட் அவுட் பண்ணிவிட்டு நான் சொல்லக்கூடிய இந்த விதிகளை நீங்கள் பயன்படுத்துனீங்கன்னா எளிதாக பெரிய விஷயத்தை கூட நீங்கள் ஈஸியாக அதை மாற்றலாம் அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. இது ஏன்னா இப்போ ஒரு நிறைய ஒரு இடத்துல நடந்த தவறு, வாஸ்து ஆல்ட்ரேஷன்ஸ் வந்து ஒரு வாஸ்து நிபுணர் சொல்லிட்டு போகிறாரு. அவர் சொல்லிட்டு போன விஷயங்கள் வேற, இவங்க பண்ண விஷயங்கள் வேறு. அப்போ வாஸ்து நிபுணரை கூடவே வச்சுக்கிட்டு அலைய முடியுமா சார் அப்படிங்கிற கேள்வியும் அதில் வருது. அதனால் நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் என்னென்னா, நீங்கள் முதல்ல அந்த வாஸ்து ஆல்ட்ரேஷன்ஸ் ஒரு வாஸ்து நிபுணர் என்னெல்லாம் சொல்கிறாரு அதை லிஸ்ட்டு போட்டு, அதாவது அவர் சொல்லக்கூடிய விஷயங்களை நோட் பண்ணுங்கள். எப்போவுமே அதை நோட் பண்ணி வச்சுட்டு பிரச்சனைகள் தான் என்ன பண்ணுற முடியும், அதை நோட் பண்ணிவிட்டு அதை நீங்கள் சார்ட் அவுட் பண்ணுறதுக்கு என்ன வழிமுறைகள்னு தேடணும். முதல்ல அதை எழுதுங்க, அது ஈஸியாக சார்ட் அவுட் ஆகும். அப்போது சும்மா வந்தார், 2 மணி நேரம் பார்த்தாரு, இது இதெல்லாம் மாற்ற சொன்னார், இது இதெல்லாம் மாற்ற சொன்னார், இது மாதிரிலாம் இருக்கக்கூடாது. நான் ஒரு வாஸ்து பார்க்குறேன் அப்படின்னா என்னை பார்த்து, என்னை அதாவது கூப்பிட்டு என்னை அழைத்து வாஸ்து பார்த்த நண்பர்களுக்கு நான் எப்படி பார்ப்பேன்னு தெரியும். அதனால் நான் என்னை மேம்படுத்தி கொள்வதற்காக விஷயங்களை நான் பேசுகிறது எனக்கு பிடிக்காது. ஒன்று. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, ஒரு 10 டிப்ஸு 10 விஷயம் சொல்கிறாரு அப்படின்னா அதை நோட் பண்ணி வச்சுட்டு இதில் பெரிய விஷயம் எது, சின்ன விஷயம் எதுன்னு பாருங்கள். முதல்ல சின்ன விஷயத்த பண்ணுங்கள்.
எல்லாருமே வந்து பெரிய விஷயங்களை பண்ணிடுதாங்க, சின்ன விஷயங்களை பண்ண தவறுதாங்க. அப்போது நான் அதை ரெண்டாவது என்னென்னா, அந்த லிஸ்ட்டை பார்த்த உடனே பயந்துடுறாங்க, இவ்வளோ விஷயங்கள் நம்ம பண்ண வேண்டியிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. அது ஒரு தவறு. அப்போ வாஸ்து பார்த்ததுக்கும் பிரயோஜனம் இல்லாமல் போய் அந்த வாஸ்து மேலே இன்னும் ஒரு 10-15 பேர், இன்னும் ஒரு 4-5 பேர்கிட்ட கன்சல்ட் பண்ணுறது, இதே போல் தவறுகள்லாம் பண்ணாமல் நம்புங்க. முதல்ல நிச்சயமாக உங்களுக்கு அந்த இயற்கை வந்து ஏதாவது ஒரு மாற்றத்தை கொடுக்கும். முதல்ல ஒரு தவறு இப்போ தவறான ஒரு விஷயம் நீங்கள் பண்ணுறீங்கன்னா அது தவறு கிடையாது, அது உங்களை டியூன் பண்ண போகுதுன்னு அர்த்தம், உங்களை மாற்றப் போகுது, அதுவும் நன்மைக்கேன்னு நினைங்க, அவ்வளவுதான். நீங்கள் வந்து இப்போ ஒரு வாஸ்து 10 பெரிய விஷயங்கள் சொல்கிறாருன்னா அது சின்ன விஷயங்கள் ஏதாவது ஒரு 2-3 விஷயங்கள் சொல்லுவார். அந்த சின்ன விஷயங்களை நீங்கள் கேட்ச் பண்ணி எளிதான முறையில் மாற்றம் பண்ணுங்கள். நான் அப்படி நிறைய விஷயங்களை நான் மக்களுக்கு தெரியப்படுத்தியிருக்கேன். அதை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். நிறைய பேர் ஜெயிச்சவங்க இருக்காங்க. அப்போ ஜெயிச்சவங்களெல்லாம் கூட்டிகிட்டு வந்து வீடியோ போடுங்க சார்னா அது வந்து ஒரு தவறான செயலாக நான் பார்க்குறேன். பார்ப்போம் வருங்காலங்களில் நான் ஒரு வாய்ஸ் ரெக்கார்டிங்காவது நான் வாஸ்து பார்த்த இடங்களில் அவங்களுடைய சக்ஸஸ் என்ன, நான் எந்த அளவுக்கு என்ன அவங்கள டியூன் பண்ணேன், எப்படி டியூன் பண்ணேன், அவங்களுக்கு நான் சொல்லி கொடுத்த விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத வந்து நான் அவங்க மூலமாகவே, ஏன்னா நிறைய வந்து இதை வந்து பிரபலமாக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனால மக்கள் வந்து இப்போ நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் உண்மையா பொய்யா அப்படிங்கிறத அனலைஸ் பண்ணுறதுக்கு வந்து நான் ப்ரூஃப் பண்ணக்கூடிய எனக்கு வந்து அதில் விருப்பம் இல்லை. இருந்தாலும் வரும் நாட்களில் நான் முடிஞ்ச அளவுக்கு அதை வந்து உங்களுக்கு இப்போ நான் வாஸ்து பார்த்த இடங்கள்ல அவங்கள ஒரு வாய்ஸ் ரெக்கார்டிங்காவது நான் வாங்கி நான் உங்களுக்கு நிச்சயமாக அதை ஷேர் பண்ணுறேன். அவங்க என்ன பண்ணாங்க, அதில் என்ன மாற்றம் கிடைத்தது அப்படின்ட்டு. அப்போது நீங்கள் வந்து வாஸ்து ஆல்ட்ரேஷன்ஸ் பண்ணும்போது முதல்ல செலக்ட் பண்ணி சின்ன சின்ன விஷயங்கள் பண்ணுங்கள். ஜன்னலை திறங்க, ஜன்னல் இல்லைன்னா ஜன்னல் வைங்க, ஒரு உச்ச வாசல் தப்பாக இருந்ததுன்னா எது சின்ன சின்ன விஷயமோ உங்களால் இப்போ சடனாக என்ன பண்ண முடியும் அப்படிங்கிறத பண்ணுங்கள். சார் வீட்டை மாற்ற சொல்லிட்டாரு சார் அப்படின்னா அதை வந்து அவர் இப்போ நான் பார்க்குறேன் அப்படின்னா இப்போ வீடை மாற்ற சொல்கிறாங்க சார், அதுதான் இருக்கிறதுலே பெரிய சஜஷன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதெல்லாம் 10 சில பேர் சொல்லிடுவாங்க, ஒரு 10-20 விஷயங்கள் சொல்லிடுவாங்க. சொல்லிவிட்டு வீடை காலி பண்ணி போயிருங்க இதெல்லாம் மாற்றுறதுக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் நான் என்னுடைய அணுகுமுறை வந்து அது வேறு மாதிரி இருக்கும். அதனால் நீங்கள் வந்து எது சரி எது தவறு என்பதை உணர்ந்து, அது தவறாக இருந்தாலும் கூட இப்போ 10 விஷயம் கொடுத்துட்டு 10 விஷயத்துக்கு அப்புறம் நீங்கள் வந்து வீடை காலி பண்ணி போயிருங்கன்னு சொல்கிறாங்க அப்படின்னா இன்றைக்கி நான் சொல்கிறேன், நீங்கள் இந்த சின்ன சின்ன விஷயங்களை பண்ணி பாருங்கள், நிச்சயமாக உங்களுக்கு மாற்றம் கிடைக்கும். நான் அதுக்காக எதுவுமே வந்து வாஸ்து சொல்கிறது செய்யக்கூடாதுன்னுலாம் சொல்லலை. இப்போ நானே நிறைய இடங்களில் போய் கரெக்ஷன் சொல்லுவேன். நான் வந்து இப்போ அதாவது ஷார்ட்டாக இதை பண்ணால் இது நடக்கும், இதை பண்ணால் இது சரியாகும் அப்படிங்கிறத ரொம்ப ரொம்ப ஆணித்தனமாக சொல்லுவேன். எனக்கு அந்த நம்பிக்கை அப்படிங்கிறது ரொம்ப அதிகம். நான் ஒரு விஷயம் சொல்கிறேன் அப்படின்னா அது நடக்கும் அப்படிங்கிறது தான் என்னுடைய நம்பிக்கை. என்னுடைய நம்பிக்கை அவங்க நம்பிக்கையாக மாறினா மட்டும்தான் அது ஜெயிக்க முடியும். சும்மா ஏதோ சொல்கிறாரு ஏதோ செய்யணும்னு செஞ்சாலாம் நடக்காது.
நிச்சயமாக ஒருத்தவங்கள இப்போ இன்னொருத்தவங்களுக்காக ஒரு விஷயம் பண்ணும்போது அது நிச்சயமாக நடக்கும். நீங்கள் அதனால் அதை நினைத்து குழப்பம் அடைய வேண்டாம். இதை உடைக்க சொல்கிறாரு, அதை உடைக்க சொல்கிறாரு, எதை செய்ய, நம்ம இதை எப்போ செய்ய, அதை எப்போ செய்யன்னு கன்ஃபியூஷன் ஆகாமல் அன்னைக்கே அந்த பொழுதே வந்து நீங்கள் அதை வந்து லிஸ்ட் அவுட் பண்ணி அந்த வாஸ்து நிபுணர்கிட்ட வாங்கிடணும். ஃபஸ்ட்டு, செகண்டு, தேர்ட் இந்த ரூல்ஸை வந்து நீங்கள் எது பண்ணால் எது சின்ன சின்னதாக பண்ணி நீங்கள் வந்து பெரிய பிரச்சனைகளை வந்து தவிர்க்கணும். முதல்ல நம்ம மனநிலையை சரி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு ஸ்டெப் ஏறினா போதும். என்னுடைய வேலையெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்கள வந்து அந்த ஆளை உச்சத்தை தொட வச்சிருவேன், நான் கோடீஸ்வரனை ஆக்கிடுவேன், அவங்கள வந்து பெரிய பணக்காரங்களை ஆக்கிடுவேன், அவங்கள வந்து வேறு லெவலுக்கு கொண்டு போயிடுவேன் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. இந்த நிலையிலிருந்து அடுத்த நிலை, அவ்வளவுதான். இந்த நிலை என்ன, அடுத்த நிலை என்ன. இப்போ இந்த நிலையில் எந்த நிலையில் இருக்கிறீங்களோ அவங்களுடைய அந்த பிரேக்கை ரிலீஸ் பண்ணி விடுறது தான். இப்போ உதாரணத்துக்கு ஒரு ரோட்டில் ஸ்பீடு பிரேக்கர் இருக்கலாம். ஸ்பீடு பிரேக்கர்னு கண்ணுக்கு தெரியும். நம்ம சிலவங்க ஸ்லோ பண்ணி போவாங்க, சிலவங்க தட தடன்னு ஏறி போவாங்க, சிலவங்க வந்து ஸ்பீடு பிரேக்கர், சிலவங்க வந்து அதை கவனித்து பார்த்து அது ரோட்டில் இருக்கிற ஸ்பீடு பிரேக்கரை நம்ம கவனிக்கலாம். சில பேர் வந்து கவனிக்காமையே போகிறது வழக்கம். அப்போ கவனிக்கக்கூடிய பட்சத்தில் இருந்தாலும் அது ஸ்பீடு பிரேக்கர்னு தெரிகிறதுனால நம்ம கவனித்து தாண்டிடுறோம். வீடு குறித்த சிந்தனைகளை வந்து கொஞ்சம் வாஸ்து நிபுணர்கிட்ட ஆலோசனை பெற்று அதை நீங்கள் பண்ணுறது தான் ரொம்ப ரொம்ப நல்லது. எனக்கு தோன்றிய விஷயங்களை வந்து நான் நிறைய விஷயங்கள் வாஸ்து சம்பந்தமான நிறைய தகவல்களை வந்து யூடியூப்பில் சொல்லியிருக்கேன். ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்ததுன்னா என்னுடைய வீடியோவில் போய் பாருங்கள். அதில் வந்து ஏதாவது விஷயங்கள் மிஸ் ஆகிருந்ததுன்னா நீங்கள் யூடியூப்பில் அந்த கமெண்ட்ஸில் கொடுங்க. அப்படி இல்லைன்னா வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். நிச்சயமாக நான் வரும் நாட்களில் வீடியோ பதிவாக கொடுக்குறேன். இன்று இந்த அரிய தகவலை உங்களுக்கு வழங்க எனக்கு வாய்ப்பளித்த எல்லாம் வல்ல இயற்கைக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல இயற்கை வாஸ்து தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.